Nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அங்க லாவண்யா வந்து அபியை வெறுப்பேற்றணுன்றதுக்காக ராகவ் கிட்ட க்ளோஸா நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதனால ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துல வந்து அபி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அபி அங்கிருந்து கிளம்பி போனதுமே வந்து ராகவ் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபி வந்து எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு அபி ராகவ் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு நேரா ஆண்டாள் கிட்ட போறாங்க. அத்தை, எனக்கு வந்து முரளி மேல ரொம்பவே சந்தேகமா இருக்கு, அவனுக்கு பழைய விஷயம் எதுவுமே மறக்கல, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுன்னு சொல்றாங்க. ஏண்டி அந்த டவுட் உனக்கு இப்பதான் வருதா? இங்க பார், அவன் நிறைய மாதிரி தந்திரம் பண்ணா நம்ம ஓன மாதிரி தந்திரம் பண்ணணும், நான் என்ன பண்றேனோ அதை மாதிரி பண்ணுன்னு சொல்றாங்க. சரிங்க அத்தைன்னு சொல்லிட்டு முரளி கிருஷ்ணா வர நேரமா பார்த்து அபி போயிட்டு அந்த வண்டியை கீழே தள்ளி விட்டுறாங்க. முரளிக்கு வந்து நல்லாவே கண்ணத்துல அடிபட்டுடுது. உடனே பதறி போயிட்டு ஐயோ உங்களுக்கு அடிபட்டுடுச்சா, வாங்க நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அங்க நம்ம முரளி பரவாயில்லையே, அபிக்கு நம்ம மேல கொஞ்சமாவது கொஞ்சம் பாசம் இருக்கேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு டாக்டர் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அது வந்து பிராக்சர் ஆயிருக்க மாதிரி தெரியுது, ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் எது ஒன்றும் தெரியும்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்றாங்க. கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அபி இதை வந்து நம்ம சரி பண்ண முடியுமா, அவ வாயாலே உண்மை வர வைக்க முடியுமா, நீங்க கவலைப்படாதீங்க நான் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க முரளிக்கு வந்து மயக்க மருந்து கொடுத்து உண்மை வர பேசுறது எல்லாமே ஒவ்வொன்றா பேசிட்டே இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ராகவ் வந்து அஞ்சலியும் ஐயோ இவங்க இப்படி பேசுறது உளறதை வந்து நம்ம தடுக்கணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டு அபி ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த நேரம் பார்த்து எல்லா விஷயமும் சொல்லிக்கிட்டு இருக்கா முரளி வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன், அபி மேல உயிரியா இருக்கன்ற எல்லா விஷயமும் சொல்றாங்க. ஆனா அபி அதை கேட்டுக்கிறதே இல்லை. ஏன்னா ராகவ் வராங்கன்றதுனால பயந்து போயிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அஞ்சலி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தமா ராகவ வந்து என்னுடைய புருஷனுக்கு எதுவும் ஆயிருக்காது இல்லைன்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு தேடிட்டு இருக்காங்க. இப்ப ராகவ் வந்து என்ன நினைச்சுக்க போறாங்க, அபிய எப்படியாவது முரளி வாயில உண்மையை வர வைக்கணும்னு நினைச்சு அபி மேலே பழி விழ போகுதாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.